அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையின் ஊடாக சந்தித்திருக்கின்றோம். வெனிசுலாவின் அதிபர் நிக்கோலஸ் மதுரா சட்டவிரோதமாக அமெரிக்க படைகளால் சிறைப்பிடிக்கப்பட்ட பின்னர் தற்போது வெனிசுலா மட்டுமல்ல உலக அரங்கிலும் இது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவத்தின் பின்னர் வெனிசுலாவுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நாடுகள், குறிப்பாக கியூபா, கொலம்பியா போன்ற நாடுகளில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன? வெனிசுலாவுக்குள் அமெரிக்கா எதிர்பாராத ஒரு திடீர் திருப்பமும் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கை என்ன? வடகொரியாவினுடைய திடீர் அறிவிப்பு. இது சார்ந்து நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரா அவருடைய படுக்கை அறையில் வைத்து அத்துமீறி சென்று அமெரிக்க இராணுவத்தின் சிறப்பு படைகள் டெல்டா பிரிவினரால் கைது செய்யப்பட்ட விடயம் தொடர்பாக ஏற்கனவே இதற்கு முன்னைய காணொலிகளில் விரிவாக பேசியிருக்கின்றோம். அவர் எவ்வாறு கைது செய்யப்பட்டார், கைது செய்யப்பட்டு அமெரிக்காவுக்கு எவ்வாறு கொண்டு செல்லப்பட்டார், இதில் அமெரிக்காவின் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள், உளவு படைகள் என ஒரு பல கூட்டு இராணுவ நடவடிக்கையாக இது செய்யப்பட்டது. இந்த தாக்குதலில் எந்த ஒரு சேதமும் ஏற்படாமல், யாருக்கும் எந்தவித பாதிப்புகளும் ஏற்படாமல் இதை நாங்கள் வெற்றிகரமாக முடித்திருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். ஆனால் இந்த தாக்குதலில் நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதில் பலர் வெனிசுலாவினுடைய குடிமக்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்பாவி பொதுமக்கள், இராணுவ அதிகாரிகள் மற்றும் பாதுகாவலர்கள் அடங்கலாக நூற்றி ஐம்பது பேர் வரை கொல்லப்பட்டிருப்பதாக தற்போதைய செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதில் கியூபாவை சேர்ந்த வெனிசுலாவின் அமெரிக்க தாக்குதலில் இராணுவம் மற்றும் உளவுத்துறை பணியாளர்கள் உட்பட முப்பத்தி ரெண்டு கியூபா நாட்டின் குடிமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக கியூபா நாட்டின் உடைய அரசு அதிபர் அதிகாரபூர்வமாக அறிவித்திருக்கின்றார். மதுரோவை பாதுகாக்கும் போது போரில் இருந்த அவர்களை கதாநாயகர் என்று அவர் அழைத்திருப்பதுடன் அந்த நாட்டில் இரண்டு நாட்கள் தேசிய துக்க தினம்
Deseo imperialista es el petróleo venezolano, son las tierras y los recursos naturales de Venezuela. No, señores imperialistas, este no es su patio trasero ni territorio en disputa. No aceptamos ni reconocemos la doctrina Monroe, ni reyes ni emperadores trasnochados. Por Venezuela y por supuesto también por Cuba, estamos dispuestos a dar hasta nuestra
ஆக்கிரமிக்க முற்பட்டால் எங்களுடைய ரத்தத்தை சிந்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என உணர்வுபூர்வமாக தெரிவித்திருக்கின்றார்.
எனவே கியூபாவினுடைய இந்த பேச்சு இவ்வாறு இருக்க, வெனிசுலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுராவையே நாங்கள் தூக்கிவிட்டோம், எனவே நாட்டுக்குள் ஒரு குழப்பம் ஏற்பட்டுவிடும், எமக்கு வேண்டிய ஆட்சியாளர்களை ஆட்சியில் அமர்த்தி இலகுவாக வெனிசுலாவினுடைய உலகிலேயே அதிக எண்ணெய் வளமிக்க நாடு வெனிசுலா, இதை பலவரும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த எண்ணெய் வளத்தையும் மிகப்பெரிய அளவில் குவிந்து காணப்படக்கூடிய கனிம வளங்களையும் திருடி சென்று விடலாம் என்று நினைத்த அமெரிக்காவுக்கு ஒரு புதிய சிக்கல். அவர்கள் உடனடியாக ஒரு துணை அதிபரை அதிபராக அறிவித்து விட்டார்கள். தற்போது அந்த நாட்டினுடைய இராணுவம் நிக்கோலஸ் மதுராவை உடனடியாக விடுவிக்குமாறு கோரிக்கை விடுத்திருப்பதுடன் வெனிசுலாவை தரை வழியாக ஆக்கிரமித்து அதன் வளங்களை சுரண்ட யாரும் முற்பட்டால் நாங்கள் இறுதி வரை போராட தயாராக இருப்பதாக வெனிசுலா இராணுவமும் மதுரோவுக்கு ஆதரவான ஆயுத படைகளும் அங்கு அறிவித்திருக்கின்றார்கள். இது அமெரிக்கா எதிர்பாராத ஒன்று. தலைவனையே நாங்கள் தூக்கிவிட்டோம், எனவே அந்த நாட்டு உடனடியாக மண்டியிட்டு விடுவார்கள், சுலபமாக எங்கள் வேலை முடிந்து விட்டது என ட்ரம்பும் அவரது கூட்டாளிகளும் நினைத்திருந்த வேளைதான் இந்த திருப்பம் நடைபெற்றிருக்கின்றது. இராணுவம் உறுதியாக கூறுகின்றார்கள், நாங்கள் இறுதி வரை அந்த இராணுவம் அமெரிக்க இராணுவத்துடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு பலம் குறைந்த இராணுவம், ஆட்கள் எண்ணிக்கையாக இருக்கலாம், ஆயுத தளபாடங்களாக இருக்கலாம், போர் விமானங்கள், போர்க்கப்பல்கள் என அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய இராணுவம். ஆனால் அவ்வளவு பெரிய இராணுவமாக இருந்தாலும் இறுதி வரை அவர்கள் போராடுவோம் என்று கூறியிருப்பது அமெரிக்கா இலகுவாக அங்கு தன்னுடைய காய்களை நகர்த்துவதில் சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது மட்டுமல்ல, வெனிசுலாவுக்கு அமெரிக்காவின் அத்துமீறல்களுக்கு எதிராகவும் தமது நாட்டு வளங்களை அமெரிக்கா எடுத்துச் செல்ல அனுமதிக்க மாட்டோம் என தெரிவித்து பல்வேறுபட்ட நகரங்களில் மிகப்பெரிய அளவிலான மக்கள் போராட்டங்கள் இன்றைய தினம் வெடித்திருக்கின்றன. மேற்குலக நாடுகளின் ஊடகங்கள், அமெரிக்க ஊடகங்களாக இருக்கலாம், ஐரோப்பிய ஊடகங்களாக இருக்கலாம், பல ஊடகங்கள் நிக்கோலஸ் மதுராவுக்கு எதிர்ப்பாளர்களின் ஆர்ப்பாட்டங்களை, கொண்டாட்டங்களை மிகப்பெரிய அளவில் காட்சிப்படுத்துகின்றார்கள். எந்த நாட்டிலுமே ஆதரவாளர்கள், எதிர்ப்பாளர்கள் ஒரு அரசுக்கு இருப்பார்கள். அவ்வாறு எதிர்ப்பாளர்களினுடைய கொண்டாட்டங்களை புடம்போட்டு காட்டக்கூடிய, தொடர்ச்சியாக காட்சிப்படுத்தக்கூடிய மேற்கத்திய ஊடகங்கள் அங்கு நிக்கோலஸ் மதுராவுக்கு ஆதரவாகவும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த வீடியோ பதிவுகளை பார்க்கும் பொழுதும் திரண்டு நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் குறித்து எந்த ஒரு செய்திகளையும் வெளியிடாமல் மறுப்பதும் இங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வியப்பாக இருக்கின்றது. அங்கு வெனிசுலா அதிபருக்கு எதிராக நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை எல்லாம் தேடி தேடி ஒளிபரப்பக்கூடிய அமெரிக்க மேற்கத்திய ஊடகங்கள் வெனிசுலா அதிபருக்கு ஆதரவாக அமெரிக்க படை எடுப்புக்கு எதிராக நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை மறைத்து விடுகின்றார்கள் என்பதுதான் வேடிக்கை. மிகப்பெரிய போராட்டம் வெனிசுலா முழுவதும் இடம்பெற்றிருக்கின்றது. எங்களுடைய நாட்டை ஆக்கிரமிப்பதற்கு இடம் கொடுக்க முடியாது, உடனடியாக நிக்கோலஸ் மதுராவை விடுதலை செய்ய அவருடைய மனைவி என்ற கோரிக்கை. சீனாவினுடைய ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கும் நேற்றைய தினம் இதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார். இது ஒரு சட்டவிரோதமான செயற்பாடு, ஒரு நாட்டின் இறையாண்மையை மீறி அப்பட்டமான ஒரு இறையாண்மை மீறப்பட்ட ஒரு செயற்பாடு. இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமான செயல். உடனடியாக அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என சீனாவும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் வெனிசுலா அதிபர் மதுரோவை விடுவிக்க சொல்லி அமெரிக்காவில் நேற்று ஆரம்பித்த போராட்டம் இன்று அமெரிக்காவின் பல மாகாணங்களுக்கு பரவி இருக்கின்றது. ஏ கலிபோர்னியாவாக இருக்கலாம், San Francisco, New York, Washington, Los Angeles, Pennsylvania என பல பகுதிகளில் வெனிசுலாவின் மீது போர் வேண்டாம், வெனிசுலா அதிபரை விடுதலை செய், இது சட்டத்தின் ஆட்சி கிடையாது, இது அமெரிக்காவுக்கு தேவையற்ற வேலை, அமெரிக்காவுக்கு உலகரங்கில் தலைகுனிவு ஏற்படுத்தி இருக்கின்றது என அமெரிக்காவுக்குள்ளேயே ட்ரம்புக்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்கள். நேற்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆரம்பித்த போராட்டம் இன்று அமெரிக்காவினுடைய பெருநகரங்களிலெல்லாம் மக்கள் வீதிக்கு வந்திருக்கின்றார்கள். மான்செட்டனாக இருக்கலாம், நியூயார்க்காக இருக்கலாம், வாஷிங்டனாக இருக்கலாம், பென்சில்வேனியாவாக இருக்கலாம். ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் ஏற்கத்தக்கவை அல்ல என்று ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். எனவே அமெரிக்க அதிபரினுடைய செயற்பாட்டை அமெரிக்கர்கள் பலரே ஆதரிக்கவில்லை என்பதுதான் இங்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட கமலா ஹாரிஸ் உட்பட ஜோக்ரான் மம்தானியாக இருக்கலாம், இது ஒரு சட்டவிரோத செயற்பாடு, இது முறையற்றது என்பதை அவர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். மாகா அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய குடியரசுக் கட்சியை மிகப்பெரிய அளவில் ஆதரித்த இந்த மாகா ஆதரவாளர்கள் கூட அமெரிக்காவுக்கு முன்னுரிமை, அமெரிக்க பொருளாதாரத்தை மேம்படுத்துவோம், அமெரிக்காவை கட்டியெழுப்புவோம் என வந்த ட்ரம்ப் தற்போது வெளிநாட்டு படைகளுக்கு வெளிநாட்டில் அமெரிக்க படைகளை அனுப்பி போரிடுவதை மிக கடுமையாக ட்ரம்ப் கண்டித்திருந்தார். ஆப்கானிஸ்தான் யுத்தத்தை, ஈராக் யுத்தத்தை மிகப்பெரிய அளவில் விமர்சித்திருந்தார். அவர் மீண்டும் ஒரு சர்வதேச நாடுகள் மத்தியில் படையெடுத்து செல்வதை அமெரிக்க அரசியல்வாதிகள், அவருடைய ஆதரவாளர்களே மிகப்பெரிய அளவில் விமர்சித்திருக்கின்றார்கள் என்பதும், அமெரிக்கா ட்ரம்புக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருக்கின்றதா, இது என்ன நிலப்பாட்டை அமெரிக்காவில் ஏற்படுத்தப் போகின்றது என்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கொலம்பியா தன்னுடைய போர் டேங்கிகள் மற்றும் துருப்புக்களை மிகப்பெரிய அளவில் வெனிசுலாவை நோக்கி நகர்த்தி இருக்கின்றார்கள். மதுரோவை அமெரிக்க படைகள் கைப்பற்றியதை தொடர்ந்து அதற்கு பதிலளிக்கும் விதமாக வெனிசுலாவுக்குள் இருந்து வன்முறையாளர்கள் உள்ளே நுழைந்து விடக்கூடாது, அல்லது வெனிசுலாவில் இருக்கக்கூடிய மக்கள் கலவரங்களின் போது கொலம்பியாவுக்குள் நுழைந்து விடக்கூடாது மற்றும் தங்களுடைய நாட்டை பாதுகாக்கும் நோக்கம் என பல நோக்கங்களுக்காக இராணுவ டேங்கிகளும் படையினரும் மிக பெரிய அளவில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் தலைவர்களிடமிருந்து பெட்ரோ, பிரேசிலின் லூலா, மெக்சிகோவின் ஷீன்பாம், ரஷ்யா, சீனா, ஈரான் போன்ற நாடுகளும் மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்ற போதிலும் இந்த கண்டனங்களுக்கு மேலாக அவர்கள் எதையாவது செய்வார்களா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். வடகொரிய அதிபர் கிம் ஜோங் உன் மட்டும் இந்த சம்பவம் மிக மோசமான ஒரு பயங்கரவாத செயற்பாடு. வெனிசுலா அதிபரையும் அவருடைய மனைவியையும் அமெரிக்கா விடுதலை செய்யவிட்டால் இது ஒரு மூன்றாம் உலக போருக்கான ஒரு அடிப்படையாக அமைந்துவிடும் என்று ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். எனவே ரஷ்யா, சீனா கூட கண்டனத்தை தான் வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா மூன்றாம் உலக போரை ஆரம்பிப்பதற்கு காரணமாக அமையப் போகின்றார்கள் என வடகொரியா தெரிவித்தது மட்டுமல்ல, ஜப்பானை நோக்கி அதிநவீன பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி அமெரிக்க தாக்குதலின் பின்னரும் நாங்கள் அச்சப்படவில்லை, எங்களுடைய இராணுவமும் ஆயுதங்களும் பலமிக்க நிலையில் தான் இருக்கின்றது என்பதை காண்பிக்கும் முகமாக உடனடியாக அடுத்த நாளை வெனிசுலா அதிபரை அமெரிக்கா சிறைப்பிடித்து சில மணி நேரங்களிலேயே ஒரு மிகப்பெரிய பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைகளையும் நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். எனவே வெனிசுலா விடயமானது பல்வேறுபட்ட நாடுகள் பல்வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் கொலம்பிய ஜனாதிபதி குஸ்டாவோ பெட்ரோ டொனால்ட் ட்ரம்புக்கு வெளிப்படையாக ஒரு சவாலை விடுத்திருக்கின்றார். என்னை சிறையில் அடைக்க விரும்பினால் முடிந்தால் பாருங்கள்,
Y entonces le tengo que decir al señor Marco Rubio, hermano, si me va a meter preso, a ver si puede. Si me quiere poner la, ¿cómo es? La pijama naranja, inténtelo. Pero este pueblo no se le arrodilla. Sus odios del pasado, que no los conozco, ni ningún colombiano es culpable de lo que le pasó a su abuelo o a su papá en Cuba.
உடை அணிவிக்க விரும்பினால் முயற்சி செய்யுங்கள், ஆனால் கொலம்பிய மக்கள் என்னை பாதுகாக்க வீதிகளில் அணி அணியாக இறங்கி வருவார்கள் என்று அவர் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஏனெனில் கொலம்பியா அடுத்த தன்னுடைய இலக்கு என்பதை ட்ரம்ப் சொல்லாமல் சொல்லியிருக்கின்றார். கொலம்பியா மீதும் வெனிசுலா மீது எவ்வாறு குற்றச்சாட்டுக்களை சுமத்தினார்களோ அதே போன்ற குற்றச்சாட்டுக்களை சோடிப்பதற்கு ட்ரம்பும் அவருடைய கூட்டாளிகளும் ஆரம்பித்து விட்டார்கள். எனவே அடுத்து கொலம்பியா மீது ஒரு வேளை ட்ரம்பினுடைய தாக்குதல்கள் அல்லது ஆக்கிரமிப்புகள் இருக்குமா என்று சொல்லப்படும் நிலையில் தான் அவரும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். ட்ரம்பினுடைய அச்சுறுத்தலை தொடர்ந்து Cuba two K twelve Soviet காலத்து வான் பாதுகாப்பு சாதனங்களை எல்லைகளில் நிறுத்தி இருக்கின்றார்கள். இந்த வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஒருவேளை அமெரிக்க போர் விமானங்கள் அத்துமீறி வந்தால் தாக்குதல் நடத்துவதற்கு சோவியத் கால வான் பாதுகாப்பு சாதனங்கள் பல நிறுத்தப்பட்டிருப்பதான ஒரு செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே கொலம்பியா தன்னுடைய போர் டேங்கிகளை அங்கு நிறுத்தி இருக்கின்றார்கள். எல்லையில் கியூபா வான் பாதுகாப்பு சாதனங்களை நிறுத்தியிருக்கின்றார்கள். வடகொரிய ஏவுகணை சோதனைகளை நடத்தியிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் ஒரு பதற்றமான சூழ்நிலையை திட்டமிட்டு இந்த வருடம் பிறந்தவுடனேயே ட்ரம்ப் ஏற்படுத்தி இருக்கின்றார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு சிக்கல். தான் போர்களை எல்லாம் நிறுத்தி ஒரு சமாதான தூதுவனாக தன்னை காட்டி மக்களை ஏமாற்றி வந்த ட்ரம்ப் மிகப்பெரிய அளவில் உலகத்தை ஒரு போர்க்களமாக, ஒரு சிக்கலான ஒரு கலவர பூமியாக மாற்றி கொண்டிருக்கின்றார் என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து வெனிசுலா சம்பவம் தொடர்பாக உடனடியாக ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் கூட வேண்டும் என கொலம்பியா மற்றும் பல்வேறுபட்ட நாடுகள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். இதற்கு சீனா, ரஷ்யாவும் ஆதரவு தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் இந்த விடயம் தொடர்பாக சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல்கள் என்ற தலைப்பில் கூட்டம் நடைபெறும் என்று கவுன்சிலினுடைய தலைமை தெரிவித்திருக்கின்றது. வெனிசுலாவுக்கு எதிரான அமெரிக்க நடவடிக்கையை தொடர்ந்து கொலம்பியா ஐநா கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று விடுக்கப்பட்ட கோரிக்கையை ரஷ்யா, சீனா ஆதரவுடன் இந்த கூட்டம் இன்று அவசர கூட்டம் நடைபெற இருக்கின்றது. ஐநா வழக்கம் போல கடும் கவலையையும் கடும் கண்டனங்களையும் தெரிவிப்பதை விட வேறொன்றையும் செய்யப்போவதில்லை. செய்வதற்கான வல்லமையோ தகுதியோ ஐநாவுக்கு கிடையாது என்பதுதான் கடந்த காலத்தில் பல நிகழ்வுகளில் பார்த்திருக்கின்றோம். அது காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களாக இருக்கலாம், லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலாக இருக்கலாம், ஏனைய பல விடயங்களில் கூட ஐநா என்பது வெறும் கவலை தெரிவிப்பதற்கும் கண்டனம் தெரிவிப்பதற்கும் உரிய ஒரு அமைப்பாக மாறிவிட்டது. ஐநா அமர்வுகள் ஒரு கேலிக்கூத்தாக மாறிவிட்டன என்பதுதான் மேலும் கவலை தரும் விடயம். எனவே இந்த சந்தர்ப்பத்தின் பின்னர், இந்த சம்பவத்தின் பின்னர் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெறப் போகின்றது, உலக அரசியலில் எவ்வாறான சிக்கல்கள் எல்லாம் ஏற்பட போகின்றது என்பதை தொடர்ச்சியாக பேசுவோம். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.